பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இருபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு வரை. சீமோனே, சீமோனே, இதோ கோதுமையைப் போல் உன்னை புடைக்க சாத்தான் அனுமதி கேட்டு இருக்கின்றான். ஆனால் நான் உனது நம்பிக்கை தளராதிருக்க உனக்காக மன்றாடினேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த பொன்னான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கடந்த நாட்களிலே எங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்து வழிநடத்தி ஒவ்வொரு நாளும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் நிகழ்த்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து எங்களுடைய தாய் தகப்பனுடைய திருமுகத்தை தரிசிக்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் நம்பிக்கை இழந்து போய்விடக் கூடாது, நாங்கள் தளர்ந்து போய்விடக் கூடாது, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வாழவும், நாங்கள் இருக்கவும், நாங்கள் நடக்கவும், நாங்கள் செயலாற்றவும், நாங்கள் உண்ணவும் குடிக்கவும் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பொருளாதார பொருளாதாரத்திலே முன்னேற்றத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. பிள்ளைகளுக்கும் நல்ல வேலை வாய்ப்பை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் படைத்த இயற்கை வளங்களை பார்த்து ரசிப்பதற்காக நல்ல பார்வையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த உலகத்தில் நாங்கள் உழைத்து வாழ வேண்டும் என்பதற்காக நல்ல கால்களையும் கைகளையும் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அறிவியலுடைய முன்னேற்றத்தின்படி நாங்களும் அதோடு கடந்து செல்ல அநேக பிள்ளைகளுக்கு அறிவாற்றலை நீர் கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆனால் ஞானத்தின் ஆவியாய் இருக்கக்கூடிய அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள் இருந்து செயலாற்றக்கூடிய நேரத்திலே அவன் உண்மையை அறிந்து கொள்வான், உண்மையை அறிந்து கொள்வான், என் ஆண்டவரை அறிந்து கொண்டு உண்மையான வழியில் நடப்பான் என்பதை நாங்கள் அறிகிறோம் சுவாமி. அந்த ஞானத்தின் ஆவியை நீர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அந்த ஞானத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ள தடையாய் இருக்கக்கூடிய எங்களுடைய பாவங்களை இதோ கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம்.
உம்மை மீண்டும் மீண்டும் சிலுவையில் அறைந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை சிலுவையில் அறைந்த பிறகும் கூட எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும் என்கின்ற ஒரு தற்பெருமையோடு நாங்கள் அலைந்து திரிந்திருக்கின்றோம். ஆனால் அந்த சிலுவையிலே நீர் தொங்கிக் கொண்டு இருந்த பொழுது, தந்தையே, இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அறியாமல் செய்கிறார்கள் என்று தந்தையிடம் பரிந்து பேசி தந்தையிடம் கரத்தில் இருந்து அருளையும் ஆற்றலையும் நீர் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்தீரே சுவாமி. இந்த அருமையான நாளிலே அந்த அருளையும் ஆற்றலையும் நாங்களும் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே உமது இரக்கத்தை பெற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருப்பீராக. ஏனென்றால் இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தினால் மட்டுமே மீட்பு உண்டு என்று நாங்கள் உணர்கின்றோம். திருத்துதர் பணிகள் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் மீட்பும் பெரும் பொருட்டு விண்ணகத்தின் கீழே மண்ணகத்திற்கு மேலே இயேசு என்கின்ற ஒரே ஒரு நாமம் மட்டும் கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்று நாங்கள் வாசிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே உமது கல்வாரி ரத்தம் ஆணி படிந்த ஆணியால் அடிக்கப்பட்ட அந்த கரங்களில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த ரத்தம், ஒரு சொட்டு ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஒரு துளி எங்கள் மீது படும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக உள்புற பாவமாக இருக்கலாம், ரகசிய பாவமாக இருக்கலாம், வெளியரங்கமான பாவமாக இருக்கலாம், எல்லாம் மாய்ந்து போகும் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் உம்மீது நாங்கள் நம்பிக்கை வைத்து இந்த அதிகாலையிலே வந்திருக்கின்றோம். உரோமையர் பத்தாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக்க மாட்டார்கள் என்று. ஆம் தகப்பனே, உம்மீது விசுவாசம் கொண்டு உம்மீது நம்பிக்கை கொண்டு ஆண்டவரே இந்த உலகத்தில் நாங்கள் வாழ நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். ஏனென்றால் நீர் மட்டுமே நம்பிக்கை கூறியவர் என்று ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்பதிலே வாசிக்கின்றோம். நம்பிக்கைக்குரிய தெய்வமாய் இருக்கக்கூடிய நீர் எங்களுக்கு தன் அடக்கத்தை கொடுப்பீராக, அன்பை பரிசாக கொடுப்பீராக, கனிவை கொடுப்பீராக, மகிழ்ச்சியை கொடுப்பீராக, சந்தோஷத்தை கொடுப்பீராக, அமைதியை கொடுப்பீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பாங்கு எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் கூட அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாக நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் தனித்தனியாக தொடுவீராக. ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்தி பலப்படுத்தி பலவீனங்களை எடுத்து மாற்றி உற்சாகத்தின் ஆவியையும் பலத்தின் ஆவியையும் நீர் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ரூபா ரிலாபா சிலாபா டுராலாமா ஹலாபா ஷராபா துராலாமா. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் பலவீனத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ, நான் பலவீனமானவன், நான் பலவீனமானவள், என்னால் என் ஆண்டவரோடு நடக்க முடியவில்லையே, எளிதாக நான் வீழ்ந்து போய்விடுகிறேனே, ஒரு சிறிய கஷ்டம் வந்தாலும் தாங்க முடியாமல் இருக்கிறேனே, நான் எப்படி மீதி இருக்க நாட்கள் இந்த உலகத்தில் வாழப் போகின்றேன், பிள்ளைகளை நினைக்கும் பொழுது பயமாக இருக்கின்றதே, அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே, ஒவ்வொரு நாளும் என்னுடைய கணவன் குடித்துக் கொண்டு வரும் பொழுது அதை என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறோமே, ஒவ்வொரு நாளும் என்னுடைய மனைவி கேட்கக்கூடிய கேள்வியை தாங்க முடியாத சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேனே, உறுதியற்ற ஒரு நிலைமையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே என்று உம்மை நோக்கி கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் அப்பா. நம்பிக்கை இழந்தவர்களுக்கு புதிய ஆரம்பத்தை கொடுக்கக்கூடிய மெய்யான தெய்வம் நீர் என்று நான் விசுவசிக்கிறேன் சுவாமி. அவ்வாறு நம்பிக்கை இழந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக அழைத்து வந்திருக்கின்றேன். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார், அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார் என்றும். ஆம் தகப்பனே, அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து நீர் எங்களை விடுவித்து திடன் கொள்ளும்படியாகவும் அச்சம் கொண்டு வாழ வேண்டுமாயும் என் ஆண்டவர் எந்த நேரத்திலும் இந்த உலகத்திற்கு இரண்டாவது முறை ராஜாதி ராஜாவாக கடந்து வருவார் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அனைத்து விண்ணப்பங்களையும் இதோ உமது கரத்தில் தகன பலியாக ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பெயரினால் அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவரே, விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக, பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக, பிள்ளைகளுடைய அவமானங்களை தாங்கிக் கொள்வீராக. நோய் நொடியில் வீழ்ந்து கிடக்கக்கூடிய பிள்ளைகளை இதோ உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நோய் கடந்து வந்தால் அந்த குடும்பமே தள்ளாடி விடுகின்றது, அந்த குடும்பமே ஆட்டம் கொண்டு விடுவதை பார்க்க முடிகின்றது. மருந்து மாத்திரை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் மருத்துவமனைக்கு போய் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து ஆண்டவரை சோர்வோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூய்மைப்படுத்தி பாவங்களை மன்னித்து நோய்களை குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் விசுவசிக்கின்றேன். நீர் ஒவ்வொரு நாளும் என்னுடைய கூக்குரலை கேட்கின்றீர், என்னுடைய கண்ணீரை கண்டு அற்புதங்களை செய்கின்றீர். இதோ பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு நிற்கிறேன் சுவாமி, அவர்களுடைய கூக்குரலை கேட்பீராக, கண்ணீரை துடைக்க கடந்து வருவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கட்டும் அப்பா. உம்மை தவிர அவர்களுக்கு வேறு யார் தகப்பனே உண்டு? ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, நீர் இந்த நாளிலே எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் நோய் நோய்களையும் குணமாக்க உமது மகனிலை அழைத்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.